வணக்கம். மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தாய் மீனாட்சி பத்தி சர்வசாதாரணமா எடை போட்டுறாதீங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கடைசியில உங்களுக்கு தெல்ல தெளிவா புரிஞ்சிருங்க. மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனமாலை அப்படிங்கிற அரசிக்கும் ரொம்ப நாளா குழந்தையே இல்லையா. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு புத்திரகாமேஷ்டி யாகம்லாம் நடத்தினதுக்கு அப்புறம் அக்னி தடாகையில இருந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுடைய பேரு தடாகை அங்கையர்கண்ணி அப்படின்னு வைக்கிறாங்க. கடைசியில அந்த குழந்தை வளர்ந்து அனைத்து கலைகளையும் கத்துக்கிட்டு அந்த ஊரையே அப்படியே காப்பாத்துறா. அப்படி ஒரு அரசியா நின்னு அந்த ஊர் மக்களை காப்பாத்துறா. எப்படி காப்பாத்துறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மீன் இருக்கு பாத்தீங்களா, அது தண்ணியில முட்டை போட்டு அந்த முட்டைய தன்னுடைய கண் பார்வையிலேயே வெடிக்க வச்சு இமை பொழுதும் கண்ணிமைக்காமல் கண்ணை மூடாம அந்த குஞ்சை வந்து பாதுகாக்குமா. அதே மாதிரி இந்த அங்கையர்கண்ணி இந்த மீனை போல எப்பொழுதுமே தன்னுடைய பக்தர்களை கண்ணிமைக்காமல் பாத்துக்கிட்டு இருக்கா, பாதுகாக்கிறா. அப்படிங்கறதுனால மீனாட்சி அப்படிங்கிற பேரை பெற்றவள் தான் இந்த அங்கையர்கண்ணி. மீனை போன்ற அழகான கண்ணை உத்த ஒரு அழகான பெண் இந்த மீனாட்சி தெய்வம். முக்கியமா இந்த மீனாட்சியினுடைய சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே பச்சை நிற மேனியை உடையவள் அப்படிங்கறதுனால மரகத கல்லால இந்த மீனாட்சி தாயினுடைய அந்த உடல் வந்து மரகத கல்லால செய்யப்பட்டிருக்கு. மீனாட்சி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சிலை. அது மட்டும் கிடையாதுங்க, அவ எப்போதுமே அந்த வலது காலை அப்படி தூக்குன மாதிரி தான் நின்னுட்டு இருக்கும் அந்த சிலை. ஏன்னு கேக்குறீங்களா? பக்தர்கள் தனக்கு ஒரு கஷ்டம்னு கூப்பிட்டா உடனே ஓடி போய் அவங்களுக்கு உதவி பண்றதுக்காகத்தான் அன்னை மீனாட்சி அப்படியே ஒரு காலை எடுத்து வச்சுட்டு அப்படி நின்னுட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாதுங்க, தன்னுடைய வலது கையில பச்சை கிளி இருக்கும். அந்த கிளி காதுல ஏதோ சொல்றது மாதிரியே கேட்கும். அது என்ன சொல்லுதுன்னு கேக்குறீங்களா? பக்தர்கள் குறைய வந்து அம்மா அன்னை மீனாட்சி கிட்ட சொல்றப்போ கிளியினுடைய தன்மை எப்போதுமே சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது. அதே மாதிரிதான் அந்த பச்சை கிளி பக்தர்களுடைய கவலைய கஷ்டத்தை அன்னை மீனாட்சி தாய் கிட்ட திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்தி பக்தர்களுடைய குறையை கேட்டு அவர்களுக்கு சரி பண்றதுக்காகத்தான் அன்னை மீனாட்சி தாய் இந்த பச்சை கிளிய தன்னுடைய கையில ஏந்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரு தத்துவம் பாருங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே சிவத்தலங்கள் இருக்கு அப்படின்னா அங்க சிவபெருமான் தான் சுயம்புவாக அவதரிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல மட்டும்தான் அன்னை மீனாட்சி சுயம்புவாக அவதரித்திருக்கிறாள். என்ன அற்புதம் பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த இடத்துல அன்னை மீனாட்சி தாயினுடைய அந்த கற்பகிரகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அன்னையினுடைய அந்த உருவம் ஒரு அப்படியே ஒரு பொண்ணு எப்படி உயிரோட ஒரு சிலையா தங்க சிலையா நின்னா எப்படி ஒரு பொண்ணு அழகா இருப்பாளோ அதே அழகு அன்னை மீனாட்சி. நீங்க போயிருந்தீங்கன்னா நீங்க வந்து கவனிச்சு பாருங்க, தாய் மீனாட்சியினுடைய உரு உருவம் வந்து அப்படியே உயிரோட நிக்கிறது மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அன்னை மீனாட்சி உயிரோடு தான் இருந்து அத்தனை மக்களையும் வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் கிடையாதுங்க, தாழம்பூவினுடைய பிரசாதம் மத்த கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் திருநீர் கொடுப்பாங்க. சிவத்தலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சிவபெருமானை தான் முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாயை வந்து அன்னைய வந்து வணங்குவோம். ஆனா மீனாட்சி கோவில்ல பாத்தீங்கன்னா அன்னை மீனாட்சிய முதல்ல வணங்கிட்டு தாழம்பூவினுடைய பிரசாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சிவபெருமானையே பார்க்க போவோம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னா அது இந்த மதுரை மீனாட்சி அம்மனினுடைய அந்த ஒரு சிலை தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிவபுராண நம்ம வந்து சிவபெருமான பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயுமே திருவிளையாடல் நடத்தி இருப்பாரு. ஒவ்வொரு சிவஸ்தலங்கள்லயும் ஒவ்வொரு திருவிளையாடல் நடத்தி இருப்பாரு. ஆனா அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் ஒரே இடத்துல நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னா அது எங்கன்னு கேட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மீனாட்சி சொக்கநாதர் தான் மக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மதுரை மண்ணினுடைய ஐதீகம். அது மட்டும் கிடையாதுங்க, இது சிவ வாக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம எல்லா கோவிலுக்கும் போனோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும். ஆனா இந்த மதுரை மண்ணுக்கு வந்தாலே அன்னை மீ மீனாட்சி தாயை நினைச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்து நம்ம வட இந்தியாவுக்கு போவோம். அங்க போயிட்டு நம்ம வந்து என்ன இது பண்ணுவோம், காசி இந்த மாதிரி கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனா அங்க இருக்கிற மக்கள் ஒரு தடவையாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிட்டு மதுரை மீனாட்சி அம்மனை கண்குளிர பாத்துறணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படின்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவில்ல மட்டும்தான் சைவம் வைணவம் இந்த ரெண்டு மக்களுமே, அதாவது ரெண்டு தெய்வத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு திருவிழா பண்றாங்க அப்படின்னா அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல மட்டும்தாங்க. இப்ப சொல்லுங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சாதாரணப்பட்டவளா? கிடையவே கிடையாதுங்க. மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவள் தான் மதுரை மீனாட்சி அம்மன். உங்களால முடிஞ்சா மறக்காம மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அத்தனை குறைகளையும் நீக்கிடும். முக்தி மட்டும் கிடையாது, நம்ம இந்த கோவிலுக்கு போனா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாதுங்க, அத்தனை செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால மறக்காம மீனாட்சி அம்மனை போயிட்டு ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.